அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இந்த பதிவில் இன்னைக்கு பார்க்க போகிற ராசி கடகம் ராசி. சந்திர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கடக ராசிக்காரர்களுக்கு இப்போ வந்திருக்கும் ஆடி மாதம் எந்த மாதிரியான பலன்கள் கொண்டு வந்திருக்கு, அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடி மாதத்தின் சிறப்பான தினங்களில் நீங்கள் என்ன செஞ்சால் உங்களது வாழ்க்கையை வளமானதாக மாற்றிக்கொள்ள முடியும், உங்களது கிரக பயிற்சியின் மூலம் உங்களுக்கு தொழில், வியாபாரம், உங்களது குடும்ப வாழ்க்கை எப்படி அமையும் அப்படிங்கிறத நாம் இந்த பதிவில் சொல்லியிருக்கோம். தொடர்ந்து முழுமையாக கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. வாங்க தொடர்ந்து நாம் கடக ராசி உங்களுக்கு இந்த மாதம் எப்படி அமையும் அப்படின்னு பார்த்தா, கடக ராசி பொதுவாக நண்டு ராசி சின்னமாக கொண்ட ஒரு ராசிங்க. இது வந்துட்டு நீர்வாழ் உயிரினங்களை போல இந்த நண்டு அவங்க அவங்க எப்படி அதோட எல்லையை ரொம்ப ஆக்ரோஷமாக பாதுகாத்து வச்சிருக்குமோ அது போல தாங்க இந்த கடகராசியுமே. யாராவது அவங்களோட எல்லையை நெருங்கி வந்துட்டாங்களா அவங்கள தாக்கவும் தயங்க மாட்டாங்க நண்டை போல. விருச்சிகம் மீனமும் எப்படி இது ஒரு நீர்வாழ் உயிரினம் போலவே இந்த நண்டுமே நீர்வாழ் உயிரினங்க. இது எப்படி அதோட எல்லையை பாதுகாத்து வைக்குதோ அது போல கடகம் ராசியில் உள்ள இவங்களுமே அவங்களோட சுயமரியாதை அப்படிங்கிறத ஒருபோதும் விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. ஆனால் அவங்களுடைய கருணை மிக்க இதயம் மற்றவங்களுக்காக ரொம்பவும் இரக்கப்படுங்க. இதன் மூலம் சக மனிதர்கள் கஷ்டப்பட்டாங்களா கண்டிப்பாக இதை இவங்களால் தாங்கிக்கவே முடியாது. அவங்களுக்கு ஓடி போய் உதவி செய்யக்கூடிய முதல் நபர் யாருன்னு பார்த்தா கடகராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. இவங்களோட எல்லைக்கு யாரும் வரக்கூடாதுங்க. இவங்களும் மற்றவங்களோட எல்லைக்கு போக மாட்டாங்க. ஆனால் கஷ்டம்னு வந்துட்டால் இவங்களை விட சிறப்பாக செயல்பட முடியாது மற்றவங்களுக்கு உதவி செய்கிறதுல அப்படின்னே சொல்லலாம். இவங்க கிட்ட மற்றொரு சிறப்பான குணங்கள் நிறையவே இருக்குங்க. அது என்னென்னா, சிக்கல்களை எப்படிலாம் நம்ம தவிர்க்கலாம், அந்த பிரச்சனையை அலசி ஆராய்ஞ்சு அதுக்கு சிறந்த ஒரு முடிவை எப்படி தரலாங்கிறது எல்லாமே இவங்களுக்கு இயல்பாக, அதாவது அந்த பிரச்சனையை ஆராய்ஞ்சு முடிவெடுக்கக்கூடிய திறமை வந்து இவங்க கிட்ட இயல்பாக இருக்கும். அந்த பிரச்சனையை திறம்பட தீர்த்து வைக்கிறதுலையுமே இவங்க ஒரு சிறந்த மனிதர்களாக திகழ்வாங்க. பொதுவாக இவங்க எந்த ஒரு காரியத்திலும் ஒரு கால் எடுத்து வச்சுட்டாங்களா அடுத்த கால் பின்னோக்கி வைக்கவே மாட்டாங்க. பின் வாங்குறதுல விரும்பாத குணம் கொண்டவங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு மாறாக நண்பர்களும் குடும்ப உறுப்பினர்களுக்கும் ஏதாவது பிரச்சனை மட்டும் வந்துச்சுன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு பக்கம் சார்பற்ற நிலைமாற்ற முடிவை எடுப்பாங்க. அதாவது அவங்களது நண்பர்களுக்கும் குடும்பத்தில் இருக்காங்க இல்லையா, அவங்க மீதும் கட்டாயம் அவங்களுக்காக வாதாடி அந்த பிரச்சனையிலேருந்து வெல்லணும்னு நினைக்குவாங்க. அவங்க மீது தவறே இருந்தாலும் சரிங்க, ஆனால் அதை அவ்வளோ சீக்கிரம் ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா எப்பேற்பட்ட விஷயத்தில் இருந்தாலும் நம்மளை காப்பாற்றிடுவாங்க. கடகம் ராசிக்காரங்களை நண்பர்களாக வச்சுக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க. ஏன்னா வந்துட்டு நம்மளை ஒருபோதும் விட்டு கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் கடகம் ராசிக்காரங்களை நண்பர்களாக வச்சுக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. ஆனாலும் வந்துட்டு அதெல்லாம் அவங்களோட நண்பர்களுக்கும் குடும்பத்தினர் மீதும் வச்சுருக்க பாசம் தாங்க அதுக்கு காரணம். ஆனால் வந்துட்டு கடகராசிக்காரங்க அவங்களுடைய கனிவான குணத்தை நாம் வந்துட்டு ரொம்பவும் அனுகூலமாக எடுத்துக்கலாம். ஏன்னா அவங்களோட மதிப்பை உணர்ந்து நடத்தா கண்டிப்பாக அவங்க வந்துட்டு நமக்கு மரியாதை கொடுக்குவாங்க. கடகராசிக்காரங்களோட நீங்கள் வந்துட்டு நண்பர்களாக இருக்கணும் அப்படின்னு முடிவு செஞ்சால் உண்மையாக இருக்கணுங்க. உண்மையாக இருந்தால் எந்த ஒரு இடத்துலையுமே உங்களை விட்டு கொடுக்காம நடந்துக்குவாங்க. அது மீறி அவங்களுக்கு ஏதாவது நம்ம துரோகம் இந்த மாதிரிலாம் செஞ்சுட்டா அவங்களோட அவங்க வந்துட்டு அவங்களோட வாழ்க்கையிலேருந்து நம்ம தூக்கி எறிஞ்சிடுவாங்க, திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. கடகம் ராசிக்காரர்களுக்கு பொதுவாக ஒரு சில அடிப்படையான குணம் இருக்கும். அது என்னென்னா, கடக ராசியில் இருந்து இருக்கிறவங்க ரொம்பவும் குழந்தைத்தனமாக இருப்பாங்க. அவங்க விருப்பப்படி அவங்களோட விஷயங்கள் அனைத்துமே நடக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. நடக்கலை அப்படின்னா கோபம் கொள்வாங்க. நண்டை போலவே கடக ராசிக்காரர்களும் கொஞ்சம் அவங்களோட விஷயங்களில் இதுதான் முடிவு, இதுதான் அப்படின்னு எடுத்துட்டாங்களா அதை கட்டாயம் செய்யணும்னு நினைக்குவாங்க. அவங்களோட பொருட்கள் மீது அதிக சொந்தம் கொண்டாடக்கூடிய நபர்களாக திகழ்வாங்க இந்த கடகம் ராசிக்காரங்க. ஆனால் வந்துட்டு குடும்பத்தை கட்டி காக்கிறதுல ஒரு முக்கியமான பொறுப்பு இவங்க மேலே தாங்க இருக்கும். இந்த இவ்வளவு அற்புதமான குணங்கள் கொண்ட கடக ராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதத்தின் பலன்கள் என்ன, மேலும் இந்த ஆடி மாதத்தின் சிறப்பு தினங்கள் என்ன செஞ்சால் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இவ்வளோ சிறப்பு குணம் இருந்து என்னங்க பண்ணுறது, எல்லாருக்குமே நான் உதவி செய்கிறேன், ஆனால் வந்துட்டு எனக்குன்னு யார் உதவி செய்ய இருக்காங்க அப்படின்னு நினச்சி நீங்கள் வருத்தப்படுறது புரியுது. உங்களுக்கு உறுதுணையாக எப்பொழுதுமே முருகப்பெருமான் இருப்பாருங்க. நீங்கள் உங்களது மனதில் ஏதாவது குழப்பம் ஏற்பட்டால் முருகன் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செஞ்சால் உங்களது மனம் நிம்மதியடையும். சஷ்டி அன்னைக்கு எல்லாமே நீங்கள் கோவிலுக்கு சென்று கந்த சஷ்டி படித்து வந்தீங்கன்னா ரொம்பவும் நல்லதாக இருக்கும். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் என்றாலுமே இந்த வீடியோ பதிவின் கமெண்டில் முருகப்பெருமானுக்கு போற்றி என பதிவிடவும் செய்யுங்க. முருகனது அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்க நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். வாங்க தொடர்ந்து நாம் ஆடி மாத பலன், சிறப்பான தினத்தில் நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ பிறந்திருக்கும் ஆடி மாதமும் உங்களுக்கு இது வரைக்கும் வேலை இல்லைன்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தா வேலை கிடைக்கும் வாய்ப்பு இருக்குங்க. உத்தியோகத்தில் பதவி உயர்வுமே கிடைக்கும். வந்துட்டு அதன் பிறகு நீங்கள் வந்துட்டு ஏதாவது யார்கிட்டையாவது ஏதாவது கோவமாக பேசுகிறீங்க இல்லையா, அதை மட்டும் குறைச்சிக்கோங்க. சொல்லப்போனால் தவிர்த்துடுங்க. கோ கோவமாக பேசுகிறத நீங்கள் தவிர்த்தாவே உங்களுக்கு போதுமான அளவுக்கு பிரச்சனை அப்படிங்கிறது வராது. நீங்கள் பேசுகிற வார்த்தையில் கட்டாயம் உங்களுக்கு கவனம் அப்படிங்கிறது தேவைங்க. கோபத்தை கட்டுப்படுத்திக்கோங்க. இதன் மூலம் உங்களது குடும்பம் மற்றும் உறவினர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க மூலியமாக உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும் மாதமாக அமைய போகுது. ஏன்னா இவ்வளோ நாள் வேலை இல்லை, தொழில் இல்லைன்னு சொல்லி கஷ்டப்பட்டு இருந்தவங்களுக்கு எல்லாமே வேலையும் கிடைக்குங்க. உங்களது தொழிலை நீங்கள் எப்படி முன்னேற்றி கொண்டு போகலான்ற மாதிரியான சிந்தனைகளுக்கு வரும். அந்த சிந்தனையை செயல்படுத்துவதன் மூலம் உங்களுக்கு நன்மையாக அமையும். தொழில் பெருகும், லாபமுமே அதிகரித்து காணப்படும். உங்களது பிள்ளைகளோட அன்பு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். உங்களது குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருமே இது வரைக்கும் உங்ககிட்ட மன கஷ்டம் மனம் கஷ்டப்பட முடியாத ஏதாவது நிகழ்ச்சி சம்பவம் நடந்திருந்தாலுமே அது எல்லாமே மாறும். சண்டை சச்சரவுகள் குறைந்து நீங்கள் ஒற்றுமையோட குடும்பத்தோட மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய காலமாக அமைய போகுது.
மேலும் உங்களோட குழந்தைகளோட மேற்படிப்புக்காக நீங்கள் வந்துட்டு மற்றவங்கக்கிட்ட கடன் வாங்கும் சூழ்நிலை ஏற்படுங்கிறதுனால பண விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. கடன் வாங்கினாலும் சரிங்க, பிள்ளைகளோட படிப்பு தான் நமக்கு முக்கியம். அதனால் க அவங்கள ப க அவங்களோட படிப்பின் மீது நீங்கள் கவனம் செலுத்துறது நல்லது தான். உங்களோட வேலை தொழிலில் புதிய முன்னேற்றங்கள் நிறைய ஏற்ப ஏற்படுங்க. இந்த முன்னேற்றம் எல்லாமே உங்களுக்கு நன்மையாக அமையும், லாபமுமே கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஏன்னா வந்துட்டு உங்களோட ராசியில் இப்போ சூரியன், சுக்கிரன், புதன் எல்லாம் இந்த கிரகங்கள் எல்லாமே ஒன்று கூடியிருக்கு. இதன் மூலம் உங்களுக்கு உங்களது இல்லம், தொழில், வியாபாரம் எல்லாமே நல்லா இருக்குங்க. இது வரைக்கும் இருந்த அனைத்து சங்கடங்களும் பிரச்சனைகளுமே தீர்வதற்கான ஒரு நல்ல வாய்ப்பாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. மகாலட்சுமி யோகம் தேடி வரும் அப்படிங்கிறது உங்களுக்கு கட்டாயம் பொருந்துங்க. ஏன்னா உங்களது தொழில் இப்போ நல்லபடியாக இருக்கிறதுனால இவ்வளோ நாள் அடைக்க முடியாமல் இருந்த கடனை அடைச்சிடுங்க. எதிர்காலத்துக்காக நீங்கள் சேமிக்கலாம். உங்களது பிள்ளைகள் பேரில் கூட சேமிப்பு கணக்கை தொடங்கலாங்க. ஏன்னா வந்துட்டு அமோகமான நாளாக அமைஞ்சிருக்கு. உங்களது வாழ்வில் ஏற்படும் பிரச்சனைகள் தீர முருகப்பெருமான் வழிபாட்டை தொடர்ந்து செய்யுங்க. லாபம் அதிகரிக்கும் போது எதிர்காலத்துக்காக சேமித்து வைக்கிறது தான் ஒரு நல்ல பழக்கம். வந்துட்டு பாதகம் என்னன்னு பார்த்தா நீங்கள் கோவப்படுறதை மட்டும் குறைச்சிக்கோங்க, ரொம்பவும் நல்லதாக அமையும். இப்போ வந்துட்டு நம்ம இந்த ஆடி மாதத்தில் எவ்வளோ சிறப்பான தினங்கள் வருது, அந்த சிறப்பான தினத்தில் நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல ஆடி முதல் தொடங்கியே ஆடி இறுதி வரைக்குமே அனைத்து நாட்களுமே சிறப்பான நாட்கள் அமையும். ஏன்னா அம்மன் வழிபாட்டுக்குரிய மாதமாக இந்த ஆடி மாதத்தை பார்க்கப்படுது. திறக்காத அம்மன் கோவில்லாம் கூட ஆடி மாதத்தில் திறந்து பூஜைகள் சிறப்பாக நடக்குங்க. அப்படிப்பட்ட ஆடி மாதத்தில் ஆடி அமாவாசை, ஆடி பூரம், ஆடி வெள்ளி, ஆடி கிருத்திகை, ஆடி பெருக்குன்னு சொல்லிட்டு போனால் நிறைய விசேஷமான நாட்கள் வருதுங்க. இதில் வந்துட்டு கட்டாயம் நம்ம என்ன செய்யணும் எந்த நாள் அப்படின்னு பார்த்தா ஆடி பௌர்ணமியில் கட்டாயம் நம்மளோட முன்னோர்களுக்கு பித்ரு கடமைகள் செய்யணுங்க தவறாமல். ஏன்னா வந்துட்டு நமக்கு நிறைய வேலை இருக்கும். அமாவாசையில் போய் நமக்கு பித்ருக்களுக்கு த தர்ப்பணம் கொடுக்க முடியாமல் கூட போயிருக்கோம். அதனாலேயே பெரும்பாலான குடும்பங்களில் சிக்கல்கள் வருங்க. நிறைய பேர் ஜாதகம் கொண்டு போய் பார்த்தா கூட பாருங்கள், இந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. நீங்கள் என்ன பண்ணலான்னா நம்ம வருஷம் முழுக்கவுமே செய்யாத பலனை ஒரே மாதத்தில் பெற முடியுங்க. அதுக்காகவே நமக்கு வந்திருக்கு இந்த ஆடி மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஆடி மாதம் கட்டாயம் நீங்கள் பித்ரு கடமைகளை செஞ்சு உங்களது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதன் மூலம் இது வரைக்கும் ஒரு வருஷமாக பண்ணாத பலனுமே இந்த ஒரு மாதத்தில் கிடைக்க முடியுங்க. நம்மளோட முன்னோர்களின் அருளுமே நம்மளுக்கு கிடைக்கும். அதன் பிறகு ஆடி பௌர்ணமி. ஆடி பௌர்ணமியில் அம்மன் கோவிலுக்கு சென்று நீங்கள் எலுமிச்சைப்பழம் விளக்கு ஏற்றி வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களது குடும்பத்தில் உள்ள மனக்குறைகள், கஷ்டங்கள் எல்லாமே நீங்குவதற்கு அம்மன் உறுதுணையாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய் இதையுமே நம்ம நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இந்த தினத்தில் நீங்கள் கோவிலுக்கு சென்று இந்த எலுமிச்சை பழ விளக்கு ஏற்று போடுங்க. உங்களது மனக்குறைகள் அனைத்துமே நீங்கும். மறக்கா மறந்துடாதீங்க. எலுமிச்சை பழ விளக்கு அப்படிங்கிறது வீடுகளை ஏற்றக்கூடாது, கோவிலில் மட்டும்தான் ஏற்றணும். அம்மன் வழிபாட்டுக்குரியது இதுங்க.
ஆடி மாதத்தில் அம்மனுக்கு அருள் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஆடி மாதம் சிவனோட சக்தியை விட பார்வதி தாயாருக்கு சக்தி அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது ஐதீகமாக இருக்குது. இதனாலேயே தமிழ் மாதத்தில் ஆடி மாதம் அதிக அளவு அம்மன் கோவிலில் திருவிழா நடக்குங்க. ஆடி மாதத்தில் அம்மன் பக்தர்களுக்கு தனி மரியாதையே கிடைக்கும். கேரள மக்கள் கூட இந்த ஆடி மாதத்தை ராமாயண மாதமாக கொண்டாடிட்டு வராங்க. முன்னோர்களுக்கு கட்டாயம் நம்ம பிதிர்க்கடமைகளை செஞ்சால் ஆண்டு முழுவதும் பித்திருக்களுக்கு கடன் கொடுத்த பலன் நமக்கு கிடைக்குங்க. மேலும் தமிழ்நாட்டில் பல பகுதியில் இந்த அம்மனுக்கு காய்கறிகளால் ஆன கதம்ப சாதத்தை படைக்கிறது ஐதீகமாக இருக்குது. இந்த விழாக்களையுமே நம்ம கலந்துக்கிட்டால் ரொம்பவும் நல்லதாக அமையும். அதன் பிறகு ஆடி செவ்வாயில் எலுமிச்சை பழ விளக்கு ஏற்ற சொல்லியிருக்கோம். ஆடி மாதம் வரும் வளர்பிறை துவாதசி நாளில் கார்த்திகை மாதம் வளர்பிறை துவாதசி நாள் வரைக்குமே பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா துளசி விரதம் இருப்பாங்கங்க. இதுவுமே வந்துட்டு நம்மளோட குடும்பத்தில் செல்வங்கள் குவிவதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும். அடுத்து ஆடிப்பெருக்கு திருவிழா ஸ்ரீரங்கத்தில் மிகவும் கோலாகலமாக நடக்கும். ஆடி மாதம் முழுவதுமே நம்ம மீனாட்சி தாயாரை வணங்கி வருவதன் மூலம் நம்மளோட குடும்பத்தில் அமைதியான சூழ்நிலை இருக்கும். முத்துமாரியம்மனை வழிபட்டு வருவதன் மூலம் மனக்கவலைகள் விலகி திருஷ்டிகள் விலகுவதற்கு அம்மன் ஒரு உறுதுணையாக இருப்பாங்க. ஆடி மாதம் வந்துட்டு சுக்லா பட்ச ஏகாதசி தினத்தில் நீங்கள் அன்னதானம் செஞ்சீங்கன்னா இதுவரைக்கும் சகல கிடைக்காத சகல சௌபாக்கியங்களுமே கிடைக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.